ஓம் சரவணபவாய்.
ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. நமது வாழ்க்கையில் நாம் பொருட்களை வைத்து இங்கு யாரையும் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்று நினைக்கக்கூடாது. இறைவன் எல்லோருக்கும் கோடான கோடி மதிப்புள்ள இந்த தேகத்தை எல்லோருக்கும் சமமாக அருளியுள்ளார். இதைவிட பொக்கிஷம் இந்த உலகில் ஏதுமில்லை என்று நாம் நினைத்தாலே யாருடன் ஒப்பிட்டு நம்மை நாமே தாழ்த்தி கொள்ள மாட்டோம். இந்த தேகத்தை சரியாக வைத்திருந்தாலே இறைவனுக்கு நாம் செலுத்தும் நன்றி கடனாகும். நமது வாழ்க்கையில் நாம் பார்த்திருக்கலாம், படித்தவர்கள் எல்லாம் மேதைகளும் அல்ல, படிக்காதவர்கள் எல்லாம் ஏதும் அறியாதவர்களும் அல்ல. இங்கு படித்தவர்கள் எந்த ஒரு செயலையும் அதிகமாக யோசித்து செய்ய காலதாமதம் எடுத்துக்கொள்கிறார்கள். படிக்காதவர்கள் மட்டுமே எந்த ஒரு செயலையும் உடனே செய்து முடிக்கிறார்கள். இதுவே இறைவனின் திருவிளையாடலாகும். ஆனால் சித்தர்களும் ஞானிகளும் இறையருள் பெற்றவர்கள். அவர்களுக்கு இவை இரண்டுமே தேவையில்லை என்பதே சொல்லப்படுகின்றன. குருவாக நின்று அருள்பாலிக்கும் குமரன் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. இந்த பிரபஞ்சம் நம்மிடம் இருந்து எதிர்பார்க்கும் ஒன்றை மட்டும்தான். இங்கு நீ பிறந்ததற்கு வரலாற்றில் உன்னை எழுதப்பட வேண்டும் உன் சாதனையே என்று. ஆனால் நாம் அதை நினைத்து கூட பார்ப்பதில்லை. நமது தேவைகளை பூர்த்தி செய்ய மட்டுமே நாம் இங்கு போராடுகின்றோம். அவரவர் செய்யும் தொழிலில் சிறப்புற்று இருந்தாலே வரலாற்றில் இடம் பிடிக்கலாம் என்று இந்த பிரபஞ்சம் எதிர்பார்க்கின்றது. இதை ஒரு சிலர் மட்டுமே வரலாற்றில் இடம் பிடிக்கிறார்கள். நாம் வாழும் வாழ்க்கையில் நம்பிக்கை முக்கியம். அது நம்மை புரிந்தவர்களிடம் மட்டும் வைத்தால் ஆரோக்கியமாக இருக்கும். நம்மை பற்றி புரியாதவர்களிடம் நம்பிக்கை வைத்தால் எந்த ஒரு பயனும் இல்லை. கடைசியாக மன உளைச்சலே மிஞ்சும். அதன் பிறகு இழந்தது ஏதும் நம்பிக்கை என்ற சொல்லுக்கு அர்த்தமில்லாமல் போகிவிடும். அதனால் நம்பிக்கை அப்பன் முருகன் மீது வைத்தால் நம்மை பற்றி புரிந்தவர். உறவுகளில் விரிசல் வருவதற்கு இரண்டு காரணங்கள் மட்டும்தான். ஒன்று சொத்து, இரண்டு பணம். இவை இரண்டும் எப்படிப்பட்ட உறவாக இருந்தாலும் சேர்த்து வைப்பதை விட விரிசல் ஏற்படுத்துவதே இதனுடைய வேலையாகும்.
ஆனால் நாம் ஒன்றை மட்டும் நாம் நினைவில் வைக்க வேண்டும். நாம் பிறக்கும்போது இவை இரண்டும் நாம் எடுத்து வரவில்லை. இங்குதான் தரப்பட்டது. நாமும் வெற்றி பெற்றவர்களின் அனுபவங்களை நாம் பகிர்ந்தால் நமக்கு நல்லதொரு வெற்றி பயணம் நாம் மேற்கொள்ளலாம். அதேபோல் நமது இலக்கு எதை நோக்கி பயணம் செய்கின்றதோ அதில் உறுதியாக நாம் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் வெற்றிகள் நம்மை வந்து சேரும் என்பதே மிக சத்தியமான ஒன்று. நாம் தைரியமாக எதையும் எதிர்கொள்ளலாம். நிலையில்லாத ஒன்று நிரந்தரமாக பேசப்படுகின்றது. நிலையான ஒன்று நிலையில்லாமல் நிந்திக்கப்படுகின்றது. அது எதுவென்று பார்ப்போமா? நிலையில்லாத ஒன்று கைக்கு கைமாறும் பணமாகும். நிலையான ஒன்று நம்மை படைத்த இறைநிலையாகும். பணத்தை போற்றப்படுகின்றது, இறைநிலையை நிந்திக்கப்படுகின்றது. இது கலியுகம் என்பதற்கு இதுவே சான்று என்று அப்பன் அருளுகின்றார். அப்பன் முருகன் அருளால் சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல பழனி ஆண்டவன் அருள் கிடைக்கப் பெறுக. முருகனின் மகன் ரவி முருகன்.